தமிழ்நாட்டுல பல்வேறு துறைகளை நம்ம அடிச்சு சாதனை செஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த சாதனைகளுக்குள்ள ஊடுருவி R S S B J P Sangh Parivar கும்பல் எவ்வளவு அயோக்கியத்தனமான ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பதபதைக்க வைக்கிற உண்மை. சாதிக்கு எதிராகவும் மதத்துக்கு எதிராகவும் வேலை நடக்குதான், அதை தடுத்து நிறுத்தணுமா? சொல்ல வந்தது யாரு? ஆர் எஸ் எஸ் பாஜக சங்க பரிவார் கும்பலினுடைய மாணவர் அமைப்பான அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்கிற ஏபிவிபி. இந்த டைரியை வாங்கி பாக்குறாங்க. இந்த டைரி இன்னும் மோசமா இருக்கு. பொம்பளை பிள்ளைங்க டாய்லெட்டு, ஆம்பளை பிள்ளைங்க டாய்லெட்டு, அது போறதுக்கான வழி, அதற்கான வரைபடம் எல்லாம் இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா இந்த அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தினுடைய வரைபடத்தை வரைஞ்சிருக்காங்க. கலவரத்தில் ஈடுபட்டாலோ அல்லது இங்க குள்ள போராட்டம் செய்தாலோ அந்த மாணவர்களை இடைநீக்கம் செய்யவோ சஸ்பெண்ட் பண்ணவோ அல்லது மொத்தமா தூக்கி வெளியேறியவோ எங்களுக்கு அதிகாரம் உண்டு, நாங்க அதை செய்வோம் அப்படின்னு போஸ்டர் அடிச்சு விட்டிருக்காங்க. வணக்கம் தோழர்களே. அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துக்குள்ள நுழைஞ்சு ஆர் எஸ் எஸ் தடியர்கள் மாணவர்களை தாக்கி இருக்கிறாங்க சென்னையில. கையில இருந்த டைரிய படிச்சு பார்த்தா அதிர்ச்சிகரமான தகவல்கள் உள்ள இருக்கு. இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலை காப்பாற்றுவதற்கு அந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களும் அங்க இருக்கிற சங்கிகளும் அவ்வளவு வேலை பார்த்திருக்காங்க. எதிர்த்து போராடிய மாணவர்களை டிஸ்மிஸ் பண்றதும் சஸ்பெண்ட் பண்றதும் என்கிற அயோக்கியத்தனமான வேலைகளை செய்திருக்கிறது இந்த ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் கும்பலின் அடிவருடிகள், அடியாட்கள். மாணவர்கள் உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்குதுங்க? கல்வி தாங்க ஒரு மானுடத்தை உயர்த்தி படிக்கிற மகத்தான சாதனம். காலங்காலமாக நம்மளை படிக்க விடாம ஆக்கி தெருவுல நிறுத்தினதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்னா அது நாம படிச்சிடக்கூடாது. படிச்சா அறிவு வந்துரும், அறிவு வந்தா பகுத்தறிவு வந்துரும், பகுத்தறிவு வந்தா கேள்வி கேட்போம், கேள்வி கேட்டா அதிகாரம் நடுங்கும். இதெல்லாம் மனசுல வச்சுதான் நம்மை படிக்க விடாம வச்சிருந்தாங்க. பெரிய போராட்டம், நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு ஒன்னொன்னா அடிச்சு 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 சரி செய்து போராட்டத்தின் மூலமாக ஒரு விடுதலையை நோக்கிய பயணத்தை நம்ம எடுத்திருக்கோம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டுல பல்வேறு துறைகளை நம்ம அடிச்சு சாதனை செஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த சாதனைகளுக்குள்ள ஊடுருவி R S S B J P Sangh Parivar கும்பல் எவ்வளவு அயோக்கியத்தனமான ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பதபதைக்க வைக்கிற உண்மை. சென்னையில இருக்கிற அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் இருக்குல்ல, தெற்காசியாவிலே மிகப்பெரிய முதல் பல்கலைக்கழகம். புரிஞ்சுக்கோங்க, மொத பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டுல நாம தான் உருவாக்கணும். இதுதான் இந்தியாவிலே முதல் சட்ட பல்கலைக்கழகம் கூட. அப்ப நல்லா ஞாபகம் வைக்கணும், எவ்வளவு மதிநுட்பத்தோடு இந்த பல்கலைக்கழகத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த பல்கலைக்கழகத்தின் கீழே தான் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை சட்டக்கல்லூரிகளும் உள்ள வருது. தனியார் வச்சிருக்கிற சட்டக்கல்லூரி, அரசு சட்டக்கல்லூரி எல்லாமே இதன் கீழே தான் இயங்குது.
இந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளதான் ஒரு அயோக்கியத்தனமான வேலை நடந்திருக்கு தோழர். நாம இங்க மத்ததெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம், அங்க நம்ம பிள்ளைங்க அடி வாங்கிட்டு கிடக்குது. இந்த பல்கலைக்கழகத்துல திடீர்னு ஒரு நாள் ரெண்டு மாணவர்கள் உள்ள நுழையிறாங்க. யாருடா அப்படின்னு பார்த்தா அவன் உள்ள போய் மற்ற மாணவர்களை திரட்டி என்ன பேசுறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல சாதிக்கு எதிராகவும் மதத்திற்கு இந்து மதத்திற்கு எதிராகவும் பெரிய வேலை நடக்குது, இதை தடுத்து நாம நிறுத்தணும். என்னவா, சாதிக்கு எதிராகவும் மதத்துக்கு எதிராகவும் வேலை நடக்குதான், அதை தடுத்து நிறுத்தணுமா? சொல்ல வந்தது யாரு? ஆர் எஸ் எஸ் பாஜக சங்க பரிவார் கும்பலினுடைய மாணவர் அமைப்பான அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்கிற ஏபிவிபி. இந்த மாணவர் அமைப்பு ஏற்கனவே ரவுடி பயல்கள் இருக்கிற அமைப்பு. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல துப்பாக்கியோட உள்ள நுழைஞ்சு நம்ம தோழர்களை சுட்ட பார்த்தாங்க. நம்ம ஆளுங்க அடிச்சு நொறுக்கி ஓடுறான்னு பத்தி விட்டானுங்க. நம்ம தான் உசுர துச்சமா நினைக்கிறாளுங்க தானே, வச்சு பொழந்தாங்க. இவனுங்க எங்கேயுமே முற்போக்காக இருக்கிற மாணவர்கள் பிடிக்காது. அது அம்பேத்கரிஸ்டா இருக்கட்டும், பெரியாரிஸ்டா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், யாரையும் ஒத்துக்க மாட்டானுங்க. இவன் பூரா அடிப்படைவாதி, இவன் பூரா மதவாதி, சாதியவாதி, இனவெறி கொண்டவன். இவன் உள்ள வந்துட்டு என்ன பேசியிருக்கான்? சாதிக்கு எதிராக இங்க நிறைய வேலை நடக்குது தமிழ்நாட்டுல, மதவாதத்துக்கு எதிராக வேலை நடக்குது, இதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னு மாணவர்கள்ட்ட பேசி இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, நாம இங்க திருநெல்வேலியில சின்னத்துறை என்கிற பள்ளி மாணவனை வெட்டினாங்க தெரியுமா சக மாணவர்களே. அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான முடிவெடுத்து ஒரு நபர் கமிஷனை உருவாக்குனாங்க. அதுல தோழர் சந்துரு, நீதியரசர், ரிட்டையர்டான நீதியரசர் சந்துரு அவர்கள் ஒரு நபர் கமிஷனா போட்டு என்ன மாற்றங்களை எல்லாம் அரசு பள்ளிக்கூடங்களில் செய்ய வேண்டும் என்று ஆய்வு செய்து ஒரு அறிக்கை தமிழ்நாடு அரசு கொடுத்திருந்தாங்க. இந்த அறிக்கை சங்கிகளை பதறவிட்ட கதறவிட்ட அறிக்கை. இந்த அறிக்கையில பல விஷயங்களை சாதிக்கு எதிராக பேசியிருந்தார். இதெல்லாம் செஞ்சா சாதி இழிவை குறைக்கலாம் அப்படின்னு கையில கொடுத்திருந்தார். அதுல ஒண்ணுதான் இந்த சாதி கயிறு கட்டுறது, இப்படி போட்டு வர்றது, இந்த கயிறு, இந்த அடையாளம், இந்த அடையாளங்களே இருக்கக்கூடாது, தூக்கி எறி. எந்த சாதி அதிகமா இருக்கோ அந்த சாதிக்காரனா அங்க ஹெட்மாஸ்டராவோ முக்கியமான பொறுப்புலயே போடக்கூடாது, தூக்கி எறி. இப்படி பல விஷயங்கள், சாதி பேரு, பள்ளிக்கூடங்கள்ல சாதி பேரு இருக்கக்கூடாது, இப்படி நிறைய கொடுத்திருந்தாருங்க. இதெல்லாம் எதிர்த்து தான் இந்த சங்கிகள் பேசிட்டு இருந்தாங்க. இந்த போனவங்க என்ன பண்ணிருக்காங்க, சந்துருவுக்கு எதிரான இவங்க எப்படி பள்ளிக்கூடங்களை சாதி ஒழிக்கிறாங்க பாருங்க, சாதி தானே அப்படி அப்படின்னு சந்துருவுடைய அறிக்கைக்கு எதிரான ஒரு பிரசுரத்தை கொண்டு போய் அங்க இருக்கிற சட்டக்கல்லூரி மாணவர்கள்ட்ட ரகசியமா கூட்டம் நடத்தி பேசிட்டு இருந்திருக்காங்க. இத பார்த்து அங்க இருக்கிற மாணவர்கள், ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு ஒண்ணு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம பிள்ளைங்க அறிவாளியான பிள்ளைங்க, அதனால நம்ம பிள்ளைங்க என்ன போச்சு, கடுப்பாயிடுச்சு. ஏதோ ஒரு நடக்குதுனால உள்ள போய் பார்த்தா சங்கி பையில உட்காந்து மூளையை கழுவிட்டு இருந்திருக்காங்க மாணவர்களை.
அப்ப கையும் களவுமா புடிச்சிட்டானுங்க. புடிச்சிட்டு யார் நீங்க, எங்க வந்தீங்க அப்படின் போது கையில இருக்கிற அந்த நோட்டீஸ் இருக்குல்ல, அது தோழர் சந்துரு அவர்களுடைய அத்தனை குறிப்புகளுக்கும் எதிரான மட்டமான அறிக்கையா இருக்கு. சரி, இதுதான் இருக்குன்னா அவன் கையில ஒரு டைரி வச்சிருக்கான். இந்த டைரியை வாங்கி பாக்குறாங்க. இந்த டைரி இன்னும் மோசமா இருக்கு. பொம்பளை பிள்ளைங்க டாய்லெட்டு, ஆம்பளை பிள்ளைங்க டாய்லெட்டு, அது போறதுக்கான வழி, அதற்கான வரைபடம் எல்லாம் இருக்கு. எதுக்குங்க பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை டாய்லெட்டை போய் பார்க்கணும், அதுக்கான வரைபடம் எதுக்கு? சரி, இதுதான் அப்படின்னா இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா இந்த அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தினுடைய வரைபடத்தை வரைஞ்சிருக்காங்க. எங்க போனா எந்த பார்க்கலாம், எங்க எது இருக்கு, என்ன ஏதுன்னு ஒட்டுமொத்த பல்கலைக்கழகத்தின் வரைபடமும் அந்த டைரியில இருக்கு. மாணவர்கள் மிரண்டு போனானுங்க. ஐயோ, இவங்களை விட்டா என்ன வேணாலும் செய்வானுங்களே, என்ன பண்றதுன்னு உடனே வாத்தியார்களுக்கு கால் பண்றாங்க. ரெண்டு இணை பேராசிரியர்கள் ஓடி வராங்க. ஹாசன் ஒரு இணை பேராசிரியரும் ஜெய்சங்கர் என்கிற ஒரு பேராசிரியரும் வராங்க. வந்து இந்த பசங்களை புடிச்சா அதுக்குள்ள இந்த வந்தவங்க அங்க கேள்வி கேட்ட மாணவர்களை அடிச்சு சட்டையை கிழிச்சிட்டானுங்க. எங்க இருந்து வந்தீங்க, என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டாங்களா, அந்த மாணவர்களை அடிச்சு சட்டையை கிழிச்சிட்டானுங்க. அதுக்குள்ளே வாத்தியார்களை வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி இவனை புடிச்சிட்டு போய் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கிறாங்க. இந்த நிர்வாகத்திடம் ஒப்படைச்ச உடனே நிர்வாகம் என்ன பண்ணணும், காவல்துறையை கூப்பிட்டு இவன் மீது நடவடிக்கை எடுக்கிறது செஞ்சிருக்கணும். வழக்கு முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். ஆனா நிர்வாகம் என்ன பண்ணுது, இந்த பையனை உள்ள ஆபீஸ் ரூம்ல உட்கார வச்சுட்டு காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கு. போலீஸ்காரங்க வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க, காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கு. அந்த சூழ்நிலையில மாணவர்கள் திரண்டு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க என்ன அவனை உள்ள வச்சுக்கிட்டே பாதுகாக்கிறீங்களா அப்படின்னு. அந்த மாணவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும் போது காவல்துறையை அழைச்சு இந்த கல் பல்கலைக்கழகத்தினுடைய வாகனத்திலே இந்த ரெண்டு பேரையும் பத்திரமா ஏத்தி அனுப்பியிருக்காங்க நிர்வாகம். மாணவர்கள் விடல, கடுமையான போராட்டத்தை நடத்தணும்னு வைஸ் சான்சலரே துணைவேந்தரே வந்து நாங்க ஒரு கமிட்டி வச்சு இதை என்னன்னு ஆய்வு பண்றோம்னு சொல்லிட்டாங்க. மாணவர்கள் நம்பி போயிட்டாங்க. இவங்க விஜயலட்சுமி என்கிற ஒரு பேராசிரியருடைய தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சு விசாரிக்க கூட ஆரம்பிக்கலங்க. மறுநாள் காலையில பிள்ளைங்க காலேஜுக்கு வரும்போது போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருக்காங்க. இனிமேல் கலவரத்தில் ஈடுபட்டாலோ, இந்த மாணவர்கள் போராட்டம் இவங்களுக்கு கலவரம், கலவரத்தில் ஈடுபட்டாலோ அல்லது இங்க குள்ள போராட்டம் செய்தாலோ அந்த மாணவர்களை இடைநீக்கம் செய்யவோ சஸ்பெண்ட் பண்ணவோ அல்லது மொத்தமா தூக்கி வெளியேறியவோ எங்களுக்கு அதிகாரம் உண்டு, நாங்க அதை செய்வோம் அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டிருக்காங்க. அப்ப நம்ம பிள்ளைங்க என்ன வேடிக்கை பார்க்கங்களா? மொத்தமா நின்னு கடுமையான போராட்டத்தை இந்த மாணவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். உடனே சமாளிக்க முடியாம என்ன பண்ணிருக்கிறானுங்கன்னா, இந்த மாணவர்கள் மீது வன்மம் வச்சு இந்த மாணவர்கள் மேல எக்கச்சக்கமான கெடுபிடிய போட்டிருக்காங்க. அங்க இருக்கிற மாணவர்கள்லாம் சேர்ந்து முதல்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா வாசகர் வட்டத்தை நடத்திருக்காங்க. ஒரு நல்ல ஜனநாயகமான முற்போக்கு சமூகத்தினுடைய அடையாளமே மாணவர்கள் வாசிப்பது. இல்லைன்னா விஜய் பக்கத்துல தெரிகிற தற்குறிகள் மாதிரி நம்ம பிள்ளைங்க மாறிடும். அப்ப வாசகர் வட்டம் நடத்துவது வாசித்து கலந்துரையாடல் செய்து அரசியலை தெளிவுபடுத்திக் கொள்வது. அதுக்காக இவங்க எரித்தழல் அப்படின்ற ஒரு வாசகர் வட்டத்தையும் ஜெய்பீம் வாசகர் வட்டத்தை வச்சிருக்காங்க. அதுல புத்தகங்களை வாசிச்சுட்டு போய் அது குறித்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. முதல்ல அதை தடை பண்றாங்க.
ரெண்டாவது, அது நடத்துறது ஆடிட்டோரியத்துல ஒரு இடத்துல, அந்த ஆடிட்டோரியத்துல நடத்தக்கூடிய அந்த இடத்த பூட்டுறாங்க. மூணாவது, இந்த பிள்ளைங்க எதையுமே படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து விசாவுக்காக காத்திருக்கிறேன் என்ற அம்பேத்கருடைய புத்தகத்தை படிச்சுட்டு இந்த குழந்தைங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த புஸ்தகத்தை புடிங்கிட்டு போயிருக்காங்க. ஏதோ பயங்கரவாதிகள்கிட்ட ஆயுதம் புடுங்குற மாதிரி. ஏன் சங்க பரிவார் கும்பலுக்கு ஆயுதமே பார்த்து பயப்படுற ஆயுதமும் அறிவும் புத்தகம் தான். பயங்கரவாதிகள்கிட்ட ஆயுதத்தை பறிமுதல் பண்ற மாதிரி குழந்தைங்கிட்ட இருந்து புத்தகத்தை புடுங்கிருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கப்புறம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஹாஸ்டல்ல அதுக்கான போராட்டம் நடக்குது. அதுக்கப்புறம் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுல வந்த மாணவர்களுக்கு ஹாஸ்டல்ல அதுக்கு போராட்டம் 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 தொடர்ந்த உடனே இவங்களை சமாளிக்க முடியாம இந்த நிர்வாகம் என்ன பண்ணுது அப்படின்னா, விஜயலட்சுமின்ற ஆசிரியரை வச்சு ஒரு கமிட்டி அமைச்சு அறிக்கை வாங்கினாங்களே அந்த அறிக்கை, இதை தாண்டி ஒரு பையன் போய் கேச போட்டான், வழக்க போட்டாரு நீதிமன்றத்துல. இவங்க ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, எதையுமே செய்ய விடலன்னு. உடனே நீதிமன்றத்துக்கு போன உடனே ஒன் மேன் கமிஷன் வச்சு நாங்க வந்து எல்லாத்தையும் இது பண்றோம்னு ஒரு மூத்த வழக்கறிஞர் ஒருத்தரை வச்சு, அவர் பேர் சிங்காரவேலன், அவரை வச்சு ஒரு எல்லாத்தையும் விசாரிக்கும் போது பல்கலைக்கழக நிர்வாகம் இருக்குல்ல, அது மொத்தமா இவங்களோட நின்னுகிட்டு பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் பேசுகிற அயோக்கியத்தனத்தை அந்த ஒன் மேன் கமிஷனா அறிக்கையா கொடுத்துட்டு போயிடுச்சு. ரெண்டாவது, இந்த அம்மா கொடுத்தாங்களே இந்த அறிக்கையும் அவங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட்டான அறிக்கை. இப்ப நம்ம பிள்ளைங்க போராட்ட களத்துல நின்னு தனியா நின்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. இவனுங்க பூரா ஒன்னா நின்னு நம்ம பிள்ளைங்க எல்லாம் சம்பவம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதுல பலரை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, ரெண்டு மாசம் மூணு மாசம்னு. இந்த ஒன் மேன் கமிஷன் போட்டப்ப என்ன பண்றாங்கன்னா, பரீட்சை வரும்போது வேணும்னே இந்த பிள்ளைகளை சஸ்பெண்ட் பண்ணி இந்த பிள்ளைங்க மேல ஒன் மேன் கமிஷனை போட்டு பரீட்சைக்கும் போக முடியாம நீதிமன்றத்துக்கு போக முடியாம அல்லக்கழிச்சு படிக்கிற காலத்துல நம்ம பிள்ளைகளை உளவியெல்லாம் சித்திரவதை பண்ணிருக்கு இந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாக கூட்டம். இதெல்லாம் தாங்க முடியாம இப்ப நம்முடைய பிள்ளைங்க உண்ணாவிரதம் இருக்காங்க. இதான் ஹிஸ்டரி. ஒரு கிரைம் நாவல் படிச்ச மாதிரி இருந்துச்சுங்க எனக்கு இதை படிக்கும் போது. இதுதான் வரலாறு. என் பிள்ளைய படிக்க அனுப்பியிருக்கோம். காலகாலமா கூனி குறுகி போய் செருப்பு போடாம, நான் அந்த சைக்கிள்ல போகாம, துண்டு தோல்ல போட முடியாம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு சுயமரியாதை இல்லாம நம்ம வாழ்ந்தோம். நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு தலை நிமிர்ந்து படிக்கிறாங்கன்னு நம்ம சந்தோஷப்பட்டோம். ஆனா அதுங்களை படிக்க விடாம ஒரு பார்ப்பன சங்கி கூட்டம் வந்து பயங்கரமான வேலையை பார்த்துட்டு இருக்கு. உண்ணாநிலை போராட்டத்தை செஞ்சிட்டு இருக்காங்க மாணவர்கள். இப்ப தமிழ்நாடு அரசு உடனடியாக கீழே இறங்கி வரணும். குழந்தைங்க அவங்க, அவங்களுக்கு என்ன, அவங்க பசங்க, சின்ன பசங்க, நம்ம பிள்ளைங்க, நம்ம எதிர்காலமே அவங்க தான். அவங்க இங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு உடனே இறங்கி வரணும். தமிழ்நாடு அரசு போய் தலையிடணும். முதல்ல சட்ட அமைச்சர் போய் உடனடியாக தலையிடணும். உடனடியாக நிர்வாகத்தை காலி பண்ணணும். உண்டு இல்லைன்னா அடிச்சு ஆடணும். நம்ம பிள்ளைங்க ஜெய் பீம்னு ஒன்னோ எரிதழல்னு ஒன்னோ முற்போக்கு இயக்கங்களினுடைய வரலாறுகளை படிக்கிற பிள்ளைங்களை திட்டமிட்டு R S S B J P Sangh Parivar கும்பலை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, அந்த பசங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கடைசியில அறிக்கையில் என்ன தெரியுமா கொடுத்திருக்கானுங்க? அந்த பையன்கள்ல ஒருத்தன் விவேகானந்தர் போட்டோ வச்சிருந்தானா, அதனால அவன் யோகியனா. எப்படி பில்கிஸ் பானுவை ரேப் செஞ்சவன் பார்ப்பனர், அதனால அவன் நல்லவன் சொன்னானுங்களோ, அதை போல விவேகானந்தர் போட்டோ வச்சிருந்தா அவன் நல்லவன். இத வேடிக்கை பார்க்க முடியாது. தமிழ்நாடு அரசு உடனடியாக இதுல தலையிடணும். சங்கிகளின் கூடாரமாக சட்டக்கல்லூரி மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம பிள்ளைங்க அதுல பலிகடாவாயிட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளைங்க மொத்தமா கல்வியில இருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஏற்பாட்டை இந்த சங்கி கும்பல் செஞ்சிட்டு இருக்கு. உடனடியா தலையிட்டு, ஏன்னா நம்ம என்ன வேணாலும் போகட்டுங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம் நம்ம நினைக்கிற ஆளுங்க. சோத்துக்கு வழி இல்லாட்டாலும் படிக்க வச்சு போடணும்னு நம்ம ஓடுற ஆளுங்க. நம்ம பிள்ளைங்க நம்ம கண்ணு முன்னாடியே பார்க்க நாதியத்து போய் நின்று இன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காங்க. உடனடியா அரசு தலையிடணுங்க. சட்ட அமைச்சர் போகணும், உயர்கல்வி அமைச்சர் போய் நிக்கணுங்க. இன்னும் பிள்ளைங்களுக்கு என்னன்னு பார்க்கணும். உடனடியாக இந்த சங்கித்தனமா இவ்வளவு அயோக்கியத்தனமா உள்ளடி வேலை பார்த்த அத்தனை பேர் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் பக்கத்துல அரசாங்கம் நிக்கணும். இந்த கல்விக்காக ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம் அடிச்சு ஆடிக்கிட்டு அவ்வளவு போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த சங்கி கும்பலோட. அவன் நசுக்குனாப்புல உள்ள வந்து நம்ம பிள்ளைகளுடைய கல்வியை காலி பண்ணிட்டு இருக்கான். உடனடியாக அரசு இதுல தலையிட்டு நம்ம பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கணும்ன்றதான் எங்களை மாதிரி அம்மாக்கள், தோழர்கள், செயல்பாட்டாளர்களுடைய ஒரே விஷயம் தோழர்களே. அதனால நாமளும் வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் இந்த விஷயத்தை குறித்து வெளியே எழுதுங்க, சமூக வலைத்தளத்துல எழுதுங்க. R S S B J P Sangh Parivar கும்பலுக்கு எதிரான ஒரு களப்போராட்டமாக இது மாற வேண்டும். இந்த கும்பல் எந்த வடிவத்தில் வந்தாலும் மொத்தமா சேர்ந்து அடிப்பாங்கடா என்கிற பயம் இந்த கும்பலுக்கு வர வேண்டும். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு தோழர்களே.